அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு மசால் வடை எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? ஒரு கால் கிலோ கடலைப்பருப்பை நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சாறு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலஞ்சு பல் பூண்டு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த அரைச்சதில் நம்ம ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பை ஆட் பண்ணி நம்ம கொர கொரன்னு, ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், நல்லா கொர கொரன்னு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொர கொரன்னு இல்லை. அதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறது நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு நம்ம பெருங்காயத்தூள், கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம எந்த சைஸில் நம்மளுக்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே இதுவும் டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம ஆயில் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மசால் வடையை ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். நல்லா ஒரு பக்கம் வெந்துட்ட பிறகு நம்ம திருப்பி போடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம சிம்மில் வச்சு வேக விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் கலர் மாறின பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளுடைய டேஸ்டியான மொறு மொறு மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே வடை நம்மளும் போட்டாச்சு. நான் அதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.